Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு கூகுள் பேவோட யூபிஐ பின் நம்பர் எப்படி நம்ம ரீசெட் பண்ணலாம், அது இல்லாமல் debit CARD இல்லாமல், சரிங்களா? முன்னெல்லாம் ஏடிஎம் கார்டு வேணும், யூபிஐ பின் நம்பர் செட் பண்ணணும் அப்படின்னா ஏடிஎம் கார்டு வேணும். கூகுள் பே ஓப்பன் பண்ணணும் இல்லை phonepe ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலே ஏடிஎம் கார்டு வேணும். ஆனால் இப்போ ஏடிஎம் கார்டு தேவையில்லைங்க. உங்ககிட்ட உங்கள் ஆதார் கார்டு இருந்தால் போதும். ஆதார் கார்டில் ஃபஸ்ட்டு சிக்ஸ் டிஜிட் நம்பர் இருந்தால் போதும். ஈஸியாக நீங்கள் யூபிஐ பின் நம்பர் சேஞ்ச் பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யூபிஐ பின் நம்பர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இங்கே செட்டிங்ஸில் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த பேங்க்குக்கு நீங்கள் யூபிஐ மாற்ற போகிறீங்க அப்படின்ட்டு அந்த பேங்க்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபர்காட் யூபிஐ பின் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பணம் அனுப்பும்போது யூபிஐ பின் மறந்துட்டீங்க அப்படின்னா reset யூபிஐ பின் நம்பர் கொடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் வந்துடும். debit CARD இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஆதார் கார்டு மூலியமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆதார் கார்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. உங்கள் கையில் ஏடிஎம் கார்டு இல்லை அப்படின்னா கவலையே வேண்டாம், ஆதார் கார்டு இருந்தால் போதும். ஆதார் கார்டு அதோடைய மொதல் ஆறு நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். அந்த ஆதார் கார்டு இருக்கணும்னு அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. இங்கே மொதல் ஆறு டிஜிட் நம்பரை கிளிக் பண்ணிக்கோங்க, என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே தெரிகிற இந்த அம்புக்குறியை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டு ஓடிபி இந்த இடத்துல வரும். அதை ஆட்டோ ரீட் பண்ணிக்கும் ரீட் பண்ணிக்கும் நீங்கள் டைப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, சரிங்களா? ஒரு வேளை அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணலாம், ஓகேவா? ஸோ எனக்கு அந்த மாதிரி எதுவும் வரல, ஆட்டோ ரீ லோட் பண்ணிக்கிச்சு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டைப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் சைட்லேருந்து ஒரு ஓடிபி வருங்க, அதை இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் செட் சிக்ஸ் டிஜிட் யூபிஐன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆறு டிஜிட் நம்பரை நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் கன்ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த சிக்ஸ் டிஜிட் பின் நம்பரை என்ட்ரி பண்ணணும். இந்த பின் நம்பர் தான் நீங்கள் பணம் அனுப்பும்போது டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இந்த ஆறு டிஜிட் பின் நம்பர் போட வேண்டியதாக இருக்கும். எஸ்பிஐ அப்படின்னா ஆறு டிஜிட், இந்தியன் பேங்க் அப்படின்னா நாலு டிஜிட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தாங்க ப்ராசஸ், ரொம்பவே ஈஸி. ஏடிஎம் கார்டு தேவையில்லை, ஜஸ்ட்டு உங்ககிட்ட ஆதார் கார்டு இருந்தால் போதும். இது கூகுள் பே, phonepeக்கும் இதே மாதிரி ஆப்ஷன் இருக்குது, இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லை phonepeலும் இதே மாதிரி நீங்கள் வீடியோ போட சொன்னீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தாராளமாக உங்களுக்காக வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பல வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதெல்லாம் போயிட்டு பாருங்கள். நன்றி.